ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஃபிஷ் டேங்க் க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம டேங்க்லேருந்து 2 டேங்க் க்ளீனர் ஃபிஷ் வந்து இறந்துருச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மெல்லாக இருக்குன்ட்டு நம்ம இப்போ டேங்க் தான் க்ளீன் பண்ண போகிறோம். டேங்க்லேருந்து அந்த செடியெலாம் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு ஃபிஷ்ஷையும் ஒரு கூடையில் போட்டாச்சு. போட்டு அதுக்கு ஆக்சிஜன் மோட்டார் எல்லாம் செட் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஆர்டிஃபிஷியல் செடி இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் டேங்க்கில் இருந்த கூழாங்கல் கோலிலாம் எடுத்து பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. நான் எடுத்துக்கிறேம்மா, எடுத்து விளையாடுறேம்மான்னாங்க. நான் எடுக்காதீங்க, அதிலே வச்சுருங்க அப்படின்னு. அப்புறம் டேங்க்கையும் எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சிட்டேன். இதுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய வேலையே இருக்குது. அப்புறம் கொஞ்சோண்டு உப்பும் லெமனும் எடுத்துகிட்டு வந்து வச்சேன் டேங்க்கை தேய்ச்சி கழுவுறதுக்காக. டேங்க்கில் நிறைய உப்பு கறை இருக்குது, அதெல்லாம் தேய்ச்சி நல்லா சுத்தம் பண்ணணும். அதுக்காக தான் லெமனும் உப்பும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் நல்லா தேய்க்க ஆரம்பித்தேன். ஓரளவுக்கு ஓகேவா, பெட்டராக இருந்தது. ஆனால் நல்லாலாம் உப்பு கறை போல், அப்படியே தான் இருக்குது எவ்வளோ தேய்ச்சாலும். பட் ஓகே, ஆனால் ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. தேய்ச்சி முடிச்சுட்டு டேங்க்கை வந்து நல்ல தண்ணியில் கழுவிட்டேன்.
எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சாச்சு. செட் பண்ணுற வீடியோ வந்து அடுத்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, டாட்டா, பாய்.